J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் காரோலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் எடுத்துக்கிட்டது வந்து மெலாஸ்மாக்கு, அதாவது மங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மங்குக்கு வந்து கெமிக்கல் பீலிங் பற்றி பேசியிருந்தேன். ஆனால் அதை பற்றின டீட்டெயில் வந்து பேசலை. ஸோ இதில் வந்து இப்போ டீட்டெயிலாக வந்து கெமிக்கல் பீலிங், ஏன்னா இது வந்து வீட்டில் வந்து செய்ய முடியாதுங்க. வீட்டில் நீங்கள் வந்து சின்ன சின்ன கைப்பொருள் அந்த மாதிரிலாம் எல்லாம் பண்ணி இது பண்ணிக்கலாம். பட் இந்த chemical peeling should be done under the supervision of the ஒரு மெடிக்கல் இது வந்து தான் பண்ணணும் கண்டிப்பாக. ஸோ அதுலேயே வந்து மூணு விதமாக இருக்குங்க. Superficial, intermediate, deep. Deep இதுங்கிறது வந்து ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனை வச்சு பண்ணுற மாதிரி இது வந்து ரொம்ப ஐடியல். ஆனால் நம்ம கன்சிடர் பண்ண போகிறது வந்து சூப்பர்ஃபிஷியலும் இன்டர்மீடியட் மட்டும்தான். சூப்பர்ஃபிஷியல் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர்ஃபிஷியலாக இருக்கிறதுங்க. அது வந்து ஒரு சிட்டிங்க்கு வந்து த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் அவ்வளோதான் எடுக்கும். ஆனால் நீங்கள் வந்து சில ப்ரீகாஷன்ஸ் வந்து எடுக்கணுங்க. அதாவது அது பண்ணின ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்கள் சன்லைட்டில் வந்து உங்களுடைய இதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கக்கூடாது. ஒர்க் பண்ணுறவங்கன்னா லீவு முடிஞ்ச அளவு கிடைக்கிற மாதிரி டைமில் வந்து இதை வந்து பிளான் பண்ணலாம். அதே மாதிரி ஹவுஸில் இருக்கவங்கன்னா கண்டிப்பாக வந்து மார்னிங் ஹவர்ஸ் வந்து வெளியில் போகிற மாதிரி வேலைகளை வந்து வைத்து கொள்ளக்கூடாது. கண்டிப்பாக இது பண்ணின ஒரு வாரம் கண்டிப்பாக நீங்கள் வந்து சன்லைட்டில் வந்து உங்களை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிக்கக்கூடாது. அப்படி எக்ஸ்போஸ் பண்ணுனீங்கன்னா எஃபெக்ட் வந்து நல்லதை விட கெட்டது தான் நடக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் சில லிமிட்டேஷன்ஸ் இருக்குது, சில வரையறைகள்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுனீங்கன்னா நிச்சயம் வந்து அந்த கம்ப்ளீட்டாக அந்த மெலாஸ்மாவை வந்து கிளியர் பண்ணிவிட்டு, ஆனால் இதில் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஹார்மோன் டெஸ்ட் பண்ணிக்கணுங்க. மெயினாக வந்து தைராய்டு, உங்களுக்கு வந்து தைராய்டு வந்து ஹைப்போ தைராய்டு இல்லைங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் வந்து இந்த இதை வந்து நம்ம ப்ரொசீட் பண்ணி, ஏன்னா நம்ம வந்து ஹைப்போ தைராய்டை வச்சுக்கிட்டு நம்ம இந்த மெத்தட் பண்ணுனா எப்படியும் வந்து திரும்பி வந்து அந்த melasma வரதான் செய்யும். ஸோ தைராய்டு இல்லைங்கிறத வந்து நம்ம முதல்ல வந்து ரூல் அவுட் பண்ணிடணும். அந்த ஹார்மோன் டெஸ்ட் பண்ணி தைராய்டு இல்லைங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து சுகர் வந்து இருக்கக்கூடாது, சரியா? அப்புறம் வந்து வேலையில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து மினிமம் வந்து ஒரு ஃபைவ் டேஸ் ஆகுது விதின் த இன்டோரில் இருக்கிற மாதிரி பிளான் வச்சுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து இது பண்ண முடியும். இது வந்து நம்ம சூப்பர்ஃபிஷியல் பண்ணுனா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வந்து நல்லா இதாகும். இதே மாதிரி ஒரு ஃபோர் ஆர் சிக்ஸ் சிட்டிங்ஸ் வந்து பண்ணுற மாதிரி வருங்க. நாலு தடவை இல்லைன்னா ஆறு தடவை இது பண்ணணும். இது வந்து பெர்மனன்ட் க்யூர் வந்து கிடையாது. ஆனால் ஒரு நா ஒரு மாதம் வரலாம் நல்லா ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். சிலருக்கு ரெண்டு மாதம் கூட நல்லா ஒரு மாதிரி அந்த க்ளோயி ஸ்கின் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். திருப்பி வந்து நீங்கள் பண்ணணும். இது மாதிரி ஒரு ஃபோர் டு சிக்ஸ் சிட்டிங்ஸ் வந்து பண்ணுற மாதிரி வரும். இன்டர்மீடியட்டுங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் டெப்த்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அந்த கான்சன்ட்ரேஷன் ஆஃப் சொல்யூஷன் யூஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஸோ அந்த கெமிக்கல் பீலிங் இது பண்ணுறதுனால இவங்க எல்லாமே வந்து ட்ரக் எடுக்கிறதும் வந்து முதல்லயே சொல்லிடணும். ஏதாவது ட்ரக் வந்து மாற்றி எடுத்தால் ரெட்டினிக் ஆசிடு அந்த மாதிரி சில ட்ரக்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ட்ரக்கெல்லாம் எதுவும் எடுத்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து அது வந்து பண்ண முடியாது. சுகர் பேஷண்ட் இருந்தாங்கன்னா சுகருக்கு வந்து ஆன்டி டயபெட்டிக் எடுக்கும்போது இது வந்து பண்ண முடியாது. சுகர் கண்ட்ரோலாக இருக்கணும். ஆன்டி டயபெட்டிக் இல்லாமல் அந்த ட்ரக் எடுக்காமல் இருக்கணும். இன்சுலின் போடுற மாதிரி தான் வந்தால் தான் வந்து இதெல்லாம் பண்ண முடியும். ஸோ சுகர் பேஷண்ட் வந்து ரொம்ப வந்து கரெக்டான சுச்சுவேஷன் கிடையாது. ஸோ இது எல்லாமே வந்து முதல்ல வந்து என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறதையே நம்ம ஸ்க்ரீன் பண்ணிக்கிடணும். ஸ்க்ரீன் பண்ணிவிட்டு சூப்பர்விஷன் ஆஃப் the டாக்டரோட முன்னிலையில் தான் இது வந்து பண்ணணும். இது வந்து வீட்டில் பண்ணுறது வந்து நீங்கள் வந்து சாதாரண அந்த எலுமிச்சை ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து மெயினாக வந்து மைல்டு அசிடிக்காக இருக்கும்ல, அந்த சிட்ரிக் ஆசிட் கிறிஸ்டலை வந்து இது பண்ணி அதை டைல்யூட் பண்ண அந்த ஃப்ளூயிட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வேணால் மைல்டு இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் வீட்டில். ஆனால் மற்றபடி வந்து இது ஒன்லி கிளினிக்கில் தான் இது பண்ணணும். இது வந்து பை அப்பாயின்மெண்ட்டு சாட்டர்டே மட்டும் நைட்டில் தான் பண்ணுறோம், சிக்ஸ் டு நைன் மாதிரி. ஃபஸ்ட்டு வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இது வந்து பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இது வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அந்த ஃபெசிலிட்டியை. இது வந்து கண்டிப்பாக வந்து ஆன்லைனில் வந்து இதுக்கு வந்து நாங்கள் எந்த இதுவுமே சஜஷன் கொடுக்க முடியாதுங்க. ரொம்ப சாரி டு சே that. இது வந்து கண்டிப்பாக வந்து அந்த supervision of the medical officer தான் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, ஆனால் அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண வேண்டியது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு வாரம் வந்து நீங்கள் வந்து அந்த போஸ்ட் பீலிங் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணணுங்க. முகத்தை கழுவுறது கூட மைல்டாக லியூக்வார்ம் வாட்டர் வச்சு மெதுவாக அந்த ஸ்கின் வந்து உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு லேசாக வந்து இது பண்ணணும். எதுவுமே வந்து சோப் எதுவும் அந்த நேரம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு வாரம் இல்லை மினிமம் அஞ்சு நாளைக்காவது எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து அலர்ஜி ஆகுறத, உங்களுக்கு வந்து அலர்ஜி தான் சில பொருள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காஸ்மெட்டிக்கு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒன் வீக் வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி. ஸோ பெட்டர் வந்து நீங்கள் ஒரு ஒன் வீக் லீவில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிங்க தாங்க ஈஸியாக இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் காஸ்மெட்டாலஜி நிறைய பெர்ஃப்யூம் அந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணுற டைப்பாக இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து அப்ளை பண்ண முடியாது. ஃபேஸ்க்கு வந்து இந்த ஃபேஷியல் போடுறது அதெல்லாம் வந்து கண்டிப்பாக இது பண்ண முடியாது. இதில் ஒன்லி திங் என்ன, ஃபேஷியல்னால் டெய்லி அப்ளை பண்ணணும். இது வந்து ஒரு தடவை பண்ணினீங்கன்னா ஒரு ஒரு மாதம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆறு சிட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இதுலேயே வந்து ஓரளவு இதாகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் டயட்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா ஓரளவு வந்து அந்த இது இல்லாமல் இருக்கும். தைராய்டு மட்டும் இல்லையாங்கிறத வந்து முதல்ல நீங்கள் வந்து கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணி தாங்க ஆகணும். தைராய்டு இருந்ததுன்னா இது வந்து பண்ணி பிரயோஜனம் கிடையாது. ஸோ அந்த ஹார்மோன் டேப்லெட் இது பண்ணி அதை சப்ளிமெண்ட் பண்ணி அதை கரெக்ட் பண்ணால் தான் ஆட்டோமேட்டிக்காக இது வந்து சரியாகும். ஸோ தைராய்டு இல்லையா இருக்குங்கிறதெல்லாம் முதல்ல ஸ்க்ரீன் பண்ணி அதெல்லாம் பண்ண பிறகு சுகரு தைராய்டு எல்லாமே ரூல் அவுட் பண்ணிவிட்டு பண்ணின பிறகு தான் வந்து இது பண்ணணும். அப்புறம் அலர்ஜிக் டெண்டன்சி இருந்ததுன்னா அதையும் வந்து மறைக்காமல் சொல்லிடணும். நமக்கு பண்ணுனா போதும் அப்படிங்கிறதுக்காக அலர்ஜிக் டெண்டன்சி இருக்கவங்க அதை சொல்ல மறைச்சிங்கன்னா இதை பண்ணும்பொழுது அந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் வந்து அதிகமாக வந்துடும். ஸோ அதில் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எங்ககிட்ட இப்போ வந்து பொய் சொல்லி ஏமாற்றிட்டு நீங்கள் இது பண்ணலாம் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா உங்களுக்கு தான் அதோட சைட் எஃபெக்ட் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இதாகும். அதனால் வந்து அலர்ஜிக் டெண்டன்சி இருந்தால் அதையும் சொல்லிடணும், டயபெட்டிஸ் இருந்தால் சொல்லிடணும், தைராய்டு இருந்தால் அதை கரெக்ட் பண்ணணும். தைராய்டு இருந்தால் நீங்கள் இதை பண்ணவே வேண்டாம், இந்த ப்ரொசீஜரே அண்டர்கோ பண்ணவே வேண்டாம். ஏன்னா அதை கரெக்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த melasma will be get corrected. அதே மாதிரி வைட்டமின் சி டாப்பிக்கெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். ப்ளஸ் உள்ளுக்குள்ளேயும் வந்து வைட்டமின் சி வந்து இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி மற்ற எல்லா இதுலேயும் வந்து நாங்கள் வைட்டமின் சி வந்து விட்டிலிகோ வந்து அவாய்ட் பண்ண சொல்லுவோம். பட் melasma வில் வந்து வைட்டமின் சி ரிச் ஃபுட்டு, ஆம்லா மெயினாக, amla will come the first. அதாவது முழு நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து மெயினாக. அதுதான் rich source of vitamin C. அது தினம் ஒன்று ஒன்று சாப்பிட்லாம். இல்லைனா வீக்லி ட்வைஸில் வீக்லி த்ரைஸ் மூணு இல்லை அஞ்சு போட்டு ஜூஸ் பண்ணி குடிச்சிக்கிடலாம். அது வந்து மெயினாக சாப்பிட்டுக்கலாம். சிட்ரஸ் ஃப்ரூட் குரூப் வந்து நிறைய எடுத்துக்கலாம். ஆரஞ்சு, ஆப்பிள், கிரேப்ஸு இதெல்லாம் வந்து உணவில் வந்து நிறைய வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். வைட்டமின் சி ரிச் ஃபுட் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிடணும். அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டாலே ரொம்ப நல்லா இதாகும். சூப்பர்ஃபிஷியல் கெமிக்கல் பீலிங் வந்து ஃபோர் டு ஃபைவ், தேவைன்னா சிக்ஸ் சிட்டிங் கூட இது பண்ணலாம். ஒன் மந்த் இன்டர்வல் இல்லைன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இன்டர்வலில் கூட வச்சுக்கிடலாம். பண்ணுன ஃபைவ் டேஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இன்டோரில் இருக்கிற மாதிரி, நீங்கள் வேலை செய்யக்கூடாதுலாம் எந்த லிமிடேஷன் கிடையாது. Indoor sunlight should be avoided, அதுதாங்க மெயின் பாயிண்ட்டு. சன்லைட்டை வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி பண்ணுனீங்கனாலே ஓரளவு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எஃபெக்ட் இருக்கும். பண்ணினதுக்கான திருப்தியான ஒரு எஃபெக்ட் வந்து இருக்கும். அதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் இது பண்ணீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து எடிமேட்டஸாக ஒரு மாதிரி ரொம்ப எரித்திமேட்டஸாக ஆகி ஒரு மாதிரி செவந்து தடிமனான மாதிரி ஆகிடும். சன்லைட்டுக்கு வந்து எக்ஸ்போஷரே ஆகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நாலு நாள் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு டைம் கிடைக்கும் போது அந்த டைம் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கிடணும், சரியா? மற்றபடி வந்து நீங்கள் வந்து டெய்லி வெயிலில் போகிற மாதிரி, டெய்லி ஒர்க்குக்கு போகிற மாதிரி, டெய்லி இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது வந்து அக்ரவேட் பண்ணி விட்டுடும். அது அக்ரவேட்னா அந்த இது வந்து அதிகமாகிடும். செவந்து போகிறது, தோல் தடிமன் ஆகிறது, ஒரு இச்சி இது அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. அதனால் வந்து ஃபைவ் டேஸ் இன்டோரில் இருக்கணும். பண்ணின உடனே போஸ்ட் பீலிங் சொல்லுவோம். அது வந்து ஃபைவ் டேஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப கேர் எடுத்துக்கிடணும். ஃபேஸ் வாஷிங் வந்து லிமிட்டட் டைம் வாஷ் பண்ணணும். லியூகாம் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணணும். பல்ப் ஆஃப் the finger தான் டச் பண்ணணும். மைல்டாக டச் பண்ணி உடனே இது பண்ணிடலாம். இல்லைன்னா மாய்ஸ்சரைஸ்டு டிஷ்யூ இருக்கு இல்லையா, அதுக்கு மட்டும் ஒத்தி கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரிலாம் நீங்கள் போஸ்ட் ஆப்பாக கொஞ்சம் கேர் கொடுக்கணும் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு. அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எஃபெக்ட் தெரியும் உங்களுக்கே. ஃபஸ்ட்டு தடவை பார்த்த உடனே ஒரு வித்தியாசம் தெரியும். அந்த க்ளோ கிடைச்ச உடனே நீங்களே ஆட்டோமேட்டிக்காக வருவீங்க. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் சிட்டிங் வந்து இது பண்ணலாம். அதே மாதிரி இன்டர்மீடியட்டுக்கு இதே மாதிரி தான், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஃபோர் மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ்க்கு வந்து இது வந்து எஃபெக்ட் வந்து நல்லா இருக்கும். இது வந்து அதே தான் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இன்டர்வலில் தான் பண்ணணும். இது வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் அந்த மாதிரி ஒரு தடவை பண்ணால் போதும். த்ரீ மந்த்ஸ்க்கு ஒருக்க பண்ணுனா போதும். அந்த மாதிரி வந்து எஃபெக்ட் இருக்கும். கொஞ்சம் அதோட கான்சன்ட்ரேஷன் வந்து ஹையாக இருக்கும். அந்த மாதிரி இது பண்ணுறதுனால இது அது வந்து நாங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணும்போதே வந்து மைல்டாக இருக்கவங்களுக்கு வந்து சூப்பர்ஃபிஷியல் இது பண்ணுவோம், சூஸ் பண்ணுவோம். கொஞ்சம் டெப்த்தில் இருக்கவங்களுக்கு அந்த மெலனின் வந்து கான்சன்ட்ரேஷன் சொல்லுவோம் இல்லையா, மெலனோபிளசைட் மெல் அந்த திக்னஸ் அந்த நம்ம பார்க்கும்போதே ரொம்ப கருப்பாக தெரியும் இல்லையா, அதை வந்து பிளான் பண்ணி நம்ம we have to grade them grade பண்ணி அது வந்து சூப்பர்ஃபிஷியலில் வருதா, இன்டர்மீடியட்டில் வருதா, டீப்பில் வருதா. டீப் வந்து ஒன்லி பிளாஸ்டிக் சர்ஜன்ட்டை பண்ணிதாங்க ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து சூப்பர்ஃபிஷியலும் இன்டர்மீடியட்டும் நாங்களே பண்ணலாம். ஏன்னா I am dermatology and qualified surgeon. அதனால் வந்து I am very well versed and I am very well qualified to do that. ஆனால் இன் டீப் வந்து பிளாஸ்டிக் சர்ஜன்ட்டை பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லது. இல்லைன்னா வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி போவாங்க, அந்த மாதிரி போயிட்டு வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து ஸ்பெஷல் பிரிசில்ஸ் இருக்குங்க.
டைமண்ட் பிரிசில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு டேர்ம் அபரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதை வந்து இது பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ it will take ஒரு இது பண்ணுறதுக்கும் டைம் எடுக்கும், போஸ்ட் ஆப்ரேட்டிவாக ரொம்ப இது பண்ணோம். ஆனால் அது வந்து ஒன்ஸ் ஃபார் ஆல் டன்னுன்னா டன்னு தான். அதுக்கப்புறம் வந்து அது வந்து பெர்மனெண்ட்டு பெர்மனன்ட் க்யூருங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதில் வந்து எவ்வளோ இது எஃபெக்ட் இருக்கோ அது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த melasma இது கம்ப்ளீட்டாக மறைஞ்சிரும். ஸ்கார் இருந்ததுன்னா ஸ்கார் கம்ப்ளீட்டாக மறைஞ்சிரும். அந்த மாதிரி இதாகும். பட்டு அதுலேயே வந்து டூ ஆர் த்ரீ சிட்டிங்ஸ் வந்து வைப்பாங்க. அட் அ டைம் வந்து நிறைய பண்ண முடியாதனால ஏரியா செலக்ட் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ த்ரீ டைம்ஸ் இல்லைன்னா டூ டைம்ஸு அந்த மாதிரி டிபெண்டிங் அப்போ அந்த உங்களோட ஸ்கார் ஏரியா, ஸ்காரோட சர்ஃபேஸு, ஸ்காரோட வித்து அதெல்லாம் பார்த்துட்டு பிளான் பண்ணி பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி மெலாஸ்மாவும் ரொம்ப ஒய்டாக இருந்ததுன்னா ஒரு த்ரீ சிட்டிங்கில் அந்த மாதிரி இது பண்ணுற மாதிரி டூ ஆர் த்ரீ தான் மேக்ஸிமம் டீப் இது பண்ணுறது. ஆனால் ஒரு ஏரியாவில் பண்ணதை திரும்ப பண்ண மாட்டாங்க. அந்த ஏரியா வைஸ் சர்ஃபேஸ் ஏரியா வந்து பிரித்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது வந்து ஒன் ஃபார் ஆல், அது வந்து பெர்மனெண்ட் தான். டீப் வந்து பண்ணுனா பெர்மனெண்ட்டு. இந்த மூணு விதம் இருக்குதுங்க கெமிக்கல் பீலிங். இது வந்து மெலாஸ்மாக்கு வந்து நல்ல ஒரு ஆப்ஷனல் ஃபார் ட்ரீட்மெண்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து தைராய்டுலேருந்து ரூல் அவுட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்க்ரீன் பண்ணி இது பண்ணலாம். இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பும் கூட, ப்ளஸ் ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்டரி ரிசல்ட்டும் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.